ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Tamil news channel. சற்று முன்னர் தமிழக அரசு ஊழியர்களுக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் அதிரடியாக பொங்கல் போனஸ் தொடர்பான அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ இந்த த- அறிவிப்பில் யார் யாருக்கு எவ்வளவு பொங்கல் போனஸ் வழங்கப்படும் அப்படின்றத பற்றின முழுமையான விவரங்களை இந்த வீடியோ தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வீடியோ பிடிச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். இதுபோல் அரசு ஊழியர்களுக்கு தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அறிவிப்புகளை நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சற்று முன்னர் தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் தமிழ்நாடு அரசினுடைய பல்வேறு துறைகளிலும் பணிபுரிந்து வரக்கூடிய அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுக்கு ஒரு மகிழ்ச்சி தரக்கூடிய அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறாங்க. அதாவது ஆஹ், பொங்கல் போனஸ் தொடர்பான ஒரு அதிகாரப்பூர்வமான செய்தி குறிப்பானது சற்று முன்னர் வெளியிடப்பட்டிருக்கு. இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலாம் ஆண்டிற்கான சி மற்றும் டி பிரிவு பணியாளர்களுக்கான பொங்கல் மிகை ஊதியம் அறிவிக்கப்பட்டிருக்குது. ஸோ இதற்காக நிதி ஒதுக்கீடு செய்து உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. ஸோ இந்த பொங்கல் போனஸை பொறுத்த வரைக்கும் ஆஹ், ச- தமிழ்நாடு அரசினுடைய பல்வேறு துறைகளையும் பணி பணியாற்றக்கூடிய அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்களை சி மற்றும் டி பிரிவு பணியாளர்களுக்கு மட்டும் அதிகபட்சமாக மூவாயிரம் அப்படின்ற ஒரு இந்த பொங்கல் மிகை ஊதியமானது வழங்கப்படும் அப்படின்ற மாதிரி அறிவிக்கப்பட்டிருக்கு. ஏ மற்றும் பி பிரிவை சேர்ந்த ஊழியர்களுக்கு அந்த பொங்கல் மிகை ஊதியமானது வழங்கப்படாது. ஸோ அது அதை தவிர்த்து தொகுப்பூதியம், சிறப்பு காலமுறை ஊதியம் பெறக்கூடிய பணியாளர்கள் மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நாலாம் நிதியாண்டில் குறைந்தபட்சம் இருநூத்தி நாற்பது நாட்கள் அல்லது அதற்கு மேலாக பணிபுரிந்தவர்களுக்கு ஆயிரம் ரூபாய் சிறப்பு அஹ், மிகை ஊதியமானது வழங்கப்படும் அப்படின்ற மாதிரியும் தெரிவிச்சிருக்காங்க. ஸோ ஆல்ரெடி சொன்னது போல தான் சி டி பிரிவு கேட்டகரியில் இருக்கக்கூடிய அரசு ஊழியர்களுக்கு மூவாயிரம் ரூபாய் பொங்கல் போனஸும், அஹ், இந்த தொகுப்பூதியம் காலமுறை ஊதியத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு ஆயிரம் ரூபாயானது இந்த பொங்கல் போனஸாக வழங்கப்படும் அறிவிச்சிருக்காங்க. அதே போல் சி மற்றும் டி பிரிவை சேர்ந்த ஓய்வூதியதாரர்கள் மற்றும் குடும்ப ஓய்வூதியதாரர்களுக்கு, அதே போல் முன்னாள் கிராம பணியமைப்பு அலுவலர்கள், அதாவது முன்னாள் கிராம அலுவலர்கள் சொல்லக்கூடியவங்க, அதே போல் கிராம உதவியாளர்களுக்கும் அனைத்து வகை தனி ஓய்வூதியதாரர்களுக்கும் ஐநூறு ரூபாய் பொங்கல் பரிசாக வழங்கப்படும் அப்படின்ற மாதிரி சற்று முன்னர் தமிழ்நாடு அரசினுடைய அஹ், தமிழ்நாடு அரசினுடைய செய்தி மற்றும் மக்கள் தொடர்பு த- துறை வாயிலாக தமிழ்நாடு அரசினுடைய முதலமைச்சர் அவர்கள் அறிவித்த ஒரு செய்தி குறிப்பானது வெளியிடப்பட்டிருக்கு. தற்போது கிடைத்திருக்கிற ஒரு செய்தி. இந்த செய்தி பற்றின உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல எழுதுங்க. வீடியோ பிடிச்சனா கண்டிப்பாக லைக் பண்ணுங்க, உங்களுடைய நண்பர்களோடையும் ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல தினசரி வெளியாகக்கூடிய அரசு ஊழியர்களுக்கான முக்கியமான செய்திகளை நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.